Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ப்ளவுஸு சைஸை வந்து பார்த்தோன்னா எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். டைட்டில் பார்த்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து அளவு ப்ளவுஸை வாங்கி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். பட் ஆனால் அந்த ப்ளவுஸோட சைஸ் என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது பாடி மெஷர்மெண்ட் நம்ம நேரடியாக நம்ம உடம்புல எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் ப்ளவுஸில் இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக இருக்குது. ஓகேவா? ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறது வந்து நேரடியாக எடுப்போம். இந்த ப்ளவுஸில் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து is allowance, seam allowance, அதாவது நம்ம பாடி லூஸ்க்காகவோ இல்லை அதுக்கப்புறம் தையலுக்காக அப்படிலாம் சொல்லி நம்ம வந்து சம அளவு வந்து பார்த்தோன்னா ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாடியில் எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுங்கிறது வேறு, ப்ளவுஸில் எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுங்கிறது வேறு. ஓகேவா? இப்போது நம்மளோட ப்ளவுஸோட சைஸை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்கள் க ஒரு அளவு ப்ளவுஸ், உங்களோட அளவு ப்ளவுஸே வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற இந்த ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி முறைகளில் வந்து நீங்கள் வந்து ஒரு பாடி மெஷர்மெண்ட் வந்து என்ன அளவு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போது என்னோடய பாடி, அதாவது ப்ளவுஸை வந்து நான் அளவு ப்ளவுஸ் வந்து வச்சுருக்கேன். இப்போ நான் பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு தெரியுதா? இந்த எண்டு இந்த எண்டு தெரியுதா உங்களுக்கு? ஓகே. இப்போது நம்ம அந்த சுருக்கம்லாம் இல்லாமல் கரெக்டாக அந்த ப்ளவுஸை வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். இப்போது நான் இந்த ஆம் ஹோல் இருக்கு இல்லையா, இந்த எண்டில் இருந்து இந்த எண்டு வரைக்கும் நான் எடுக்கிறேன். ஓகேவா? நல்லா கவனிங்க. இந்த எண்டுலேருந்து இந்த ஆம் ஹோல் இந்த எண்டு வரைக்கும் நான் எடுக்கிறது எனக்கு எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா இருபது புள்ளி அஞ்சு, டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் வருது. அப்போது என்னோட ப்ளவுஸு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஒன்று. இது வந்து பார்த்தோன்னா ஒரு முறை, அதாவது நம்ம இந்த ஆம் ஹோல்லேருந்து இந்த ஆம் ஹோல் வரைக்கும் நம்ம எடுத்தோம். இது வந்து பார்த்தோன்னா நமக்கு இருபது புள்ளி அஞ்சு வந்துருந்துச்சு. சேம் இதே தான் வந்து பார்த்தோன்னா ஃப்ரண்ட்லேயும் நமக்கு வந்து வர வரும். பார்க்கலாம் அது எப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஆம் ஹோல்லேருந்து தெரியுதா உங்களுக்கு? இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் நம்ம எவ்வளோ வருதுங்கிறத பார்க்கலாம்.
சேமாக வருது. ஓகேவா? இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் சேமாக வருது. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி இருபது புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு ஈக்குவலாக வந்திருக்கு. ஸோ அப்போது இந்த ப்ளவுஸோட சைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஒரு இன்ச்சு அப்படிங்கிறது தான் இந்த ப்ளவுஸோட சைஸு. ஓகேவா? நாற்பத்தி ஒரு இன்ச்சு அப்படிங்கிறதான் இந்த ப்ளவுஸோட சைஸு. ஓகேவா? இது மேக்ஸிமம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வரும். மேபி ஒரு சில டைம் ஒரு சில டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரேராக, அதாவது பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ பேக்கில் வந்து எனக்கு டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு, இருபது புள்ளி அஞ்சு வந்துருந்துச்சு. அதுவே ஃப்ரண்ட்டில் நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இருபது இல்லை பத்தொம்போது புள்ளி அஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில ப்ளவுஸஸில் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணோம்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒன் இன்ச் நமக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த இது வந்து பார்த்தா நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி முன் துண்டு வந்து வெட்டும்போது ஒரு ஒன் இன்ச்சுக்கு பேக் துண்டு வச்சு தான் ஃப்ரண்ட் வெட்டுவோம் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஒன் இன்ச்சுக்கு அதை கம்மி பண்ணி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெட்டணும். இப்போ மேக்ஸிமம் எப்படி வரும் உங்களுக்கு கேட்டிங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு சேம் அளவாக தான் வந்து பார்த்திங்கன்னா வரும். அப்போ இப்போ நான் பாருங்கள் இன்னொரு ப்ளவுஸ் உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன். இது வந்து அம்மாவோட ப்ளவுஸு. பாருங்கள், இதை வந்து நம்ம இப்படி போட்டுக்கலாம். இந்த கழுத்தெல்லாம் வந்து கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா? இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு. ஓகேவா? ம் இப்போ நம்ம இந்த ஆம்போல் இங்கே ஜாயிண்ட் ஆகுது, இந்த இடத்துல இருந்து நம்ம இது வரைக்கும் அளந்தோன்னா இவங்களோட ப்ளவுஸோட சைஸ் வந்து பத்தொம்போது புள்ளி அஞ்சு, நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் வருது. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் அளந்து பார்த்துக்கலாம், அதே தான் வருதா அப்படின்ட்டு. இந்த ஆம்போல்லேருந்து இந்த ஆம்போல் வரைக்கும் அந்த சுருக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக அப்படி எடுத்து விட்டுக்கோங்க. அயன் கூட பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அளந்து பார்க்கலாம். கரெக்டாக நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் வருது. ஓகேவா? அப்போ பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவாக தான் வரும், மேக்ஸிமம் ஒரே அளவாக தான் வரும். ஓகேவா? பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி ரெண்டு அளவும் ஈக்குவலாக வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து முதல் ஸ்டெப்பு. ஓகேவா? பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அது வந்து முதல் ஸ்டெப்பு. அப்படி அளவு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டையும் நம்ம அளவு எடுக்கிறோம் இல்லையா? இப்போ இது பத்தொம்போது புள்ளி அஞ்சு. அப்போ இந்த ப்ளவுஸோட சைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபது இருபதுன்னு போட்டால் நமக்கு வந்து நாற்பது. ஸோ இப்போ அதுலேருந்து ஒன் இன்ச்சு கம்மி பண்ணிட்டோன்னா முப்பத்தி ஒம்பது. இந்த ப்ளவுஸோட சைஸு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந் இவங்க இந்த ப்ளவுஸ்க்குரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் முப்பத்தி ஒம்பது கிடையாது. இந்த ப்ளவுஸோட சைஸ் தான் முப்பத்தி ஒம்பது. ஓகேவா? ஓகே. அடுத்து இப்போ என்னோடய ப்ளவுஸ் நம்ம அளந்தோம். இப்போ என்னோடய ப்ளவுஸ் நான் அளந்தப்போ எனக்கு என்ன வந்துச்சு? டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் வந்துச்சு. அப்போ டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் ஒரே அளவாக தான் வந்திருக்கு. டுவெண்ட்டி பாயிண்ட்டு ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னோடய ப்ளவுஸோட சைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபார்ட்டி ஒன்று. என்னோடய ப்ளவுஸோட சைஸு ஃபார்ட்டி ஒன்று. என்னோடய ப்ளவுஸோட சைஸ் தான் ஃபார்ட்டி ஒன்று. என்னோட அப்பர் செஸ்ட் ரவுண்டு, என்னோடய பாடி மெஷர்மெண்ட்டோட செஸ்ட் ரவுண்டு நாற்பத்தி ஒன்று கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரெடி அளவு இப்போ எடுக்கிறோம் அப்படின்னா என்னோடய பாடி மெஷர்மெண்ட் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். இப்போது என்னோடய அப்பர் செஸ்ட்டை வந்து உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். இந்த டேப்பை இப்படி ஆம் ஹோலுக்கு நடுவில் இப்படி வச்சுட்டு ரொம்ப டைட்டாக இல்லாமல் ரொம்ப லூஸாக இல்லாமல் நம்ம வந்து எனக்கு ஃபிட்டிங்காக இருக்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா என்னோடய அளவு வந்து முப்பத்தி ஏழு வருது. ஓகேவா? இப்போது நம்ம வந்து பாடியில் எடுத்த மெஷர்மெண்ட் வந்து பார்த்தோன்னா முப்பத்தி ஏழு தான் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. ஓகேவா? இந்த முப்பத்தி ஏழு சைஸை வச்சுட்டு நான் வந்து அப்படியே எனக்கு வந்து முப்பத்தேழு சைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைச்சேன் அப்படின்னா என்னால் உள்ள கை கூட உள்ளே போகாது. ஃபிட்டிங்காக வந்து கை கூட உள்ளே போகவே போகாது. ஸோ அதனால் அப்போ இந்த முப்பத்தி ஏழு சைஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் வந்து என்னோடய பாடி மெஷர்மெண்ட்டு தான் இது. இந்த சைஸுக்கு நான் ப்ளவுஸ் தைச்சி போட்டேன்னா கண்டிப்பாக போடவே முடியாது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன், எப்பவுமே நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் சார்ட்டு இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி டைலரிங் கிளாஸில் வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க்கோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். எப்போவுமே நம்ம வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து ஒரு கிளாத்துக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா லூஸ் அலவன்ஸு, சீம் அலவன்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே ஆட் பண்ணோம். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து இந்த பாடி மெஷர்மெண்ட்டோட ப்ளஸ் ஃபோர் இன்ச், ஓகேவா? இந்த ப்ளஸ் ஃபோர் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டான மெஷர்மெண்ட்டு, ஓகேவா? நாலு இன்ச் அப்படிங்கிறது கம்பல்சரி வந்து ஆட் பண்ணணும். அப்போ நாலு இன்ச் நான் ஆட் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு முப்பத்தி ஏழு சைஸோட முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று வந்துடுச்சுங்களா? என்னோடய ப்ளவுஸ் சைஸ் வந்துடுச்சா? நாற்பத்தி ஒன்றுங்கிறது என்னோடய ப்ளவுஸ் சைஸு.
அது இது போக தான் நான் வந்து பார்த்தேன்னா இந்த சீம் அலவன்ஸ் நம்ம விடுவோம் இல்லையா, ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன் இன்ச்சுக்குன்னு சொல்லி இது விடுவோம் இல்லையா, இது வந்து இந்த நாலு இன்ச்சு போக தான் இந்த இது. ஓகேவா? ஸோ அப்போ கம்பல்சரியாக நீங்கள் ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பாடியில் எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுங்கிறது வேறு, ப்ளவுஸை வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கிறதுங்கிறது வேறு. ஓகேவா? ஸோ அதாவது ப்ளவுஸோட சைஸ் வந்து வேறு, நம்ம பாடியில் எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டோட சைஸுங்கிறது வேறு. நம்ம பாடியில் எடுத்த மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கு கண்டிப்பாக is allowance, seam அலவன்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே ஆட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ இதுலேருந்து உங்களோட ப்ளவுஸோட சைஸை வந்து எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் உங்களோட ப்ளவுஸோட சைஸை வந்து அதாவது சரி அளந்து பாருங்கள். உங்களோட பாடி மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறதையும் அளந்து பாருங்கள். ஓகேவா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி கரெக்டாக இருந்துச்சா, நீங்கள் நான் சொன்ன நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மோட்டிவ் வரும். அதே மாதிரி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் எனக்கும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறோம். Thank you.